அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலே இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் ஏர்கலப்பை சின்னம் இன்னைக்கு வந்து வெள்ளித்திருப்பூர், மாத்தூர், உலகுடம், சென்னம்பட்டி, குமரனூர், ஜரத்தல், முரளி, எண்ணமங்காலம் மற்றும் ரெட்டிப்பாளையம் பகுதியில் நாம் தமிழர் கட்சி புதிய ஏர்கலப்பை சின்னம் என்று சுவர்களில் வரையப்பட்டது. களம் தினந்தோறும் நாம் தமிழர் கட்சி சார்பாக களப்பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. புதிய விவசாயம் ஏர்கலப்பை சின்னம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உறவுகள் தவறாமல் கலந்து கொண்டு பெரும் ஒத்துழைப்பு தருகிறார்கள். ஒரு மாற்றத்துக்குண்டான ஒரு அரசியல். நாம் தமிழர் கட்சி நமது சின்னம் விவசாயம் ஏர்கலப்பை.
ம் சரி. போயிட்டு அந்த அருப்பு மில்லில் போய் இப்படி ரைட்டில் போய் குறும்பளையத்துக்குள்ளே போயிட்டு இப்படி வந்துடலாமா?
ம் எப்படி போனீங்கனாலும் சரி.
ஆ.